Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆம், நன்மை செய்ய நாம் விரும்புகிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் இதை வலியுறுத்துகிறது. நன்மை செய்யவும் அப்படின்னு இங்க ஆரம்பிக்கப்படுகிற வார்த்தையை பாருங்க. புதிய ஏற்பாட்டின் ஆசாரியர்களாக விசுவாசிகளின் ஊழியத்தில் இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாகும். மத்தேயு 5:16 இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நன்மை செய்கிறவர்களாக இந்த பூமியில் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர் அப்படியாக அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நம்மால் காண முடியும். அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடிகளில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிறவராகவும் அவர் சுற்றி திரிந்தார் என்று வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் 25ஆம் அதிகாரம் மத்தேயுவில 34 முதல் 40 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதிலே இந்த தான தர்மங்களை குறித்து, நன்மை செய்வதை குறித்து, உதவி செய்கிறதை குறித்து தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மால் காண முடியும். இன்றைக்கு வலியுறுத்துகிற காரியம் என்னவென்று சொன்னால், நன்மை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை காட்டிலும் அது நம்முடைய கடமை என்பதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும். ஏழைகளை, விதவைகளை, திக்கற்றவர்களை, பிணியாளிகளை, பசியோடு இருக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் இப்படிப்பட்ட செய்கைகளின் நிமித்தம் சில வேளைகளிலே நாம் தேவ தூதர்களையும் கூட நாம் இப்படிப்பட்ட நன்மைகளை, அதாவது உணவளிப்பதோ போஜனம் கொடுப்பதோ, இதை போன்ற சில நன்மைகளை செய்வது நிமித்தம் கூட அப்படிப்பட்ட காரியங்களையும் நாம் அனுசரிக்கிறோம் என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்ய பழகுங்கள், யாருக்கும் தீமை செய்யாதிருங்கள். விசேஷமாய் ஒருவருக்கொருவர் உதவியாக, ஒருவருக்கொருவர் உற்ற வேளையிலே ஒரு துணையாக இருந்து நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் அதில் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். தான தர்மம் என்று இதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கொர்நேலியு என்னும் பேரும் கொண்ட ஒரு மனுஷன், அவன் மிகுந்த தான தர்மங்களை செய்யக்கூடிய ஒரு மனுஷனாய் இருந்தானா, அவனும் அவனுடைய குடும்பங்களும். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கு நன்மைகளை செய்யவும் தான தர்மங்களை செய்யவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். சில அந்த ட்ரெடிஷ்னல் ஃபேமிலிஸ், அதாவது பாரம்பரிய குடும்பங்கள் என்று சொல்லக்கூடிய வசதி படைத்த சில நபர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு காரியங்களை செய்கிறவர்களாக இருப்பார்கள். சிலர் காலையிலேயே எழும்பி ஒரு 4 பேருக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பதோ அல்லது ஒரு காலை டிஃபன் கொடுப்பதோ இதை போன்ற காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது நிமித்தம் தேவன் அதில் பிரியப்படுகிறவர்களாய் இருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நாம் இந்த வார்த்தையை பார்க்கிறோம், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று நிச்சயமாக நாம் செய்கிற தான தர்மங்களுக்கும் நம்முடைய வாழ்விலே மற்றவர்களுக்கு செய்கிறதான அந்த நன்மைகளுக்கும் உரிய பலனை தேவன் நமக்கு கட்டளையிடுவார். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நாங்கள் நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் ஆண்டவரே அந்த பலி உமக்கு பிரியமாய் இருக்கிறபடினாலே எங்கள் வாழ்நாள் முழுவதும் அவைகளை கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இதை போன்ற அநேகர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஏழைகளை, திக்கற்றவர்களை, விதவைகளை, அனாதைகளை, ஆண்டவரே ஆதரவற்றவர்களை, ஆண்டவரே அப்படிப்பட்ட நபர்களுக்கும் ஆண்டவரே உதவி செய்யக்கூடிய நபர்களாக எழும்ப நீர் உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து அற்புதமாய் வழி நடத்துவீராக. கிருபையானது ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த தான தர்மத்தின் நிமித்தம் எங்களுடைய சந்ததிகள் ஆண்டவரே தலை தோங்குவார்களாக. நாங்களும் செழித்தோங்க நீர் உதவி செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.